இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து யாரோட பேச்சையும் கேட்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களாலையும் சரியான முடிவுகள் எடுக்க முடியாது. வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட கால காலகட்டத்துக்கு அப்புறம் இவங்க வந்து தனிமைப்படுத்தப்படுறாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இதுக்கு உண்டான ரெமிடிஸ் நான் சொல்கிறேன். எப்படி நம்ம சின்ன வயசுலேருந்தே அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குரு பகவான் வக்ரம் ரெட்ரோகிரேட் அப்படின்னா என்ன? இப்போ குரு பகவான் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு வருஷ காலகட்டம் எடுத்துப்பார். ஒரு ராசியில ஒன் இயர் வந்து இருப்பார். இப்போ இந்த வக்ரம் ரெட்ரோகிரேட் அப்படின்னா என்னன்னா, இவர் வந்து இந்த ஒரு வருஷ காலகட்டத்துக்குள்ளேயே வந்து ரிவர்ஸ்ல வருவார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மீனத்துலேருந்து மேஷத்துக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போகாம மீனத்துலேருந்து கும்பத்துக்கு வந்துடுவார். அதான் வந்து வக்ரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு டூ மந்த்ஸ் இல்லை ஒரு ஒன் மந்த் அந்த மாதிரி வக்ரமா இருப்பார். அந்த காலகட்டங்களில் வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட ஜாதகத்துல குரு வந்து வக்ரமாக இருக்கும். இப்போ இந்த குரு பகவான் யார் அப்படின்னா ஜாதகர். நீங்க தான் வந்து குரு பகவான். உங்களை பத்தி சொல்ற சொல்லக்கூடியது அது வந்து குரு பகவான். ஸோ இவரே வந்து உங்க ஜாதகத்துல வக்ரமா இருக்காரு அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், மற்றவங்க வந்து நம்ம மேலே கோபமாக இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து மைண்டை வந்து காம் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளே நம்ம மேலே கோபமாக இருக்கோம் அப்படின்னா அதை வந்து உஷாராக தான் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து guru vakram. நம்மளே வந்து நம்மளுக்கு பிடிக்காது, வெறுப்பு, மற்றவங்க மேலே வெறுப்பு, நம்ம மேலேயே கோபம், இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும். அதே மாதிரி யார் சொன்னாலும் என்ன சொன்னாலும் அவங்க கேட்கவே மாட்டாங்க. அவங்களுடைய ஓன் டெசிஷன் தான் எடுப்பாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனால் ஒரு சில விஷயங்களில் வந்து அது செட் ஆகாது. ஏன்னா வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டாங்க. அது ஒரு மோசமான negative point. So family members எதுவும் ஏதாச்சும் சொல்லி அட்வைஸ் பண்ணி அவங்க கேட்கல அப்படின்னா அவங்களுக்கும் வந்து வெறுப்பாயிரும் இல்லைங்களா? ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்களோட உதவியும் வந்து கிடைக்காம போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ இவங்க வந்து ரொம்ப ரொம்ப எப்படி ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு லாஸ்ட்டு கடைசி காலகட்டங்களில் வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் தனிமையில் வாழற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போவார். அதே மாதிரி ஜூபிட்டர் வந்து குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அது வக்ரமாக இருக்குது அப்படின்னா இவங்க வந்து தன்னுடைய சொந்த பிள்ளைகள் வந்து இவங்களை கைவிடுவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து சொத்து இருந்துச்சு அப்படின்னா பிள்ளைகள் மேலே எழுதி வைக்காதீங்க, உங்கள் மேலே எழுதிக்கோங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணுங்க.
உங்களுக்கு வந்து அதில் இன்கம் வர மாதிரி. ஏன்னா லாஸ்ட்டில் வந்து குரு பகவான் வந்து ஃபினான்ஸையும் குறிக்கிறாரு. ஸோ இன்கம் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பார்த்து ஆராய்ச்சி பண்ணி, குரு எந்த லக்னத்தில் இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, guru vakram அப்படின்னாவே இதுதான் வந்து பலன். ஸோ இதுலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து சிறந்த குரு பக்தி இருக்கும். நீங்கள் வந்து குருவே சரணம் அப்படின்னு சொல்லணும். டெய்லியும் ஒரு சில மந்திரங்கள்லாம் சொல்லணும். சத்குருநாதரை வந்து குரு கவசம் சொல்லி போற்றி அர்ச்சனை பண்ணணும். குருவுக்கே குருவான தட்சிணாமூர்த்தி வந்து வியாழக்கிழமைகளில், அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் குரு வந்து எந்த ராசியில் நிற்குது அந்த கிழமையில போயிட்டு குரு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணுங்க, நெய் விளக்கு ஏற்றுங்க. ஒவ்வொரு குரு பயிற்சி ஆன பின்னும் நீங்கள் வந்து அந்த ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய குரு பகவான் வந்து கடகத்தில் நிற்குதுன்னு வச்சுக்கோங்க, வக்ரமாக இருக்காரு கடகத்தில் அப்படின்னா திங்கக்கிழமை கடகம் வந்து it represents Monday. So Monday வரக்கூடிய குரு ஓரைகளில் கேலண்டரை எடுத்து பாருங்கள், குரு ஓரை எப்போ வருதுன்னு பாருங்கள். அந்த டைமில் போயிட்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. வார வாரம் தொடர்ந்து பண்ணுங்க. இது வந்து எந்த டிலேவும் பண்ணாதீங்க. கரெக்டாக குரு அர்ச்சனை பண்ணுங்க, குருவை சரணம் அடைங்க. உங்களுக்கு உண்டான ஒரு சிறந்த குருவை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா இந்த வக்ரம் வந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். ரொம்ப இம்பார்ட்டண்ட் ப்ராப்ளம்ஸ் வரும்போது நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி ஸோ குரு பகவான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவருடைய பார்வை இருந்தா இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லது நடக்கும். ஒரு தீய கிரகத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு அப்படின்னா அந்த தீய கிரகத்தோட பார தோஷத்தை வந்து எடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான் வந்து இருக்கிற வீட்டுக்கு வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, இது வந்து என்னோட வீடு அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி நான் கேர் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்றதால இருக்கிற வீட்டை வந்து கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துருவாரு. பார்க்குற வீட்டை வந்து அவர் வந்து நல்லபடியாக வழி நடத்திடுவார். வக்ரமாக இல்லாத பட்சத்தில் சொல்கிறேன். வக்ரமாக இருந்துச்சு அப்படின்னா அவர் பார்க்குற வீட்டில் இருக்க சுச்சுவேஷன் அந்த கிரகத்தில் என்ன இருக்கும், அவர் ஒரு வீட்டை பார்க்குறாருன்னா அந்த வீட்டில் வந்து வேற ஏதாவது கிரகம் இருக்கு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் குரு பகவான் ஒரு ராசியில் இருக்காரு, அவரோட அஞ்சாவது பார்வை சுக்கிரன் மேலே விழுது, குரு வக்ரமா இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் சுக்கிரன் உண்டான உறவு முறைகள் வந்து கெட்டுடும். சுக்கிரன் வந்து மனைவி, ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவி கூட சண்டை சச்சரவுகள், குரு வக்ரம்ன்றதால தனியாக வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி எல்லாம் வந்து உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குரு பக்தியை வளர்த்துக்கிட்டு guru vakram இருக்க தோஷத்துலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நான் வந்து வேண்டி கேட்க கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.